Usman al Hamis, Zaid al Kamili, Haitham al Haddad போன்ற பல உலமாக்களும் அழைப்பாளர்களும் அஹ்லுசுன்னாவின் தலைவர்களால் மூத்த அறிஞர் பெருமக்களால் விமர்சிக்கப்பட்டவர்கள். இவ்வகையான அழைப்பாளர்களிடம் இருக்கும் கொள்கை, அகீதா குழப்பங்கள் மற்றும் manhaj பிறழ்ச்சிகளை தெளிவாக சுட்டி காண்பித்து அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நசிகத்தும் வெளிவந்துள்ளது. சலஃபு சாலிஹீன் வழிமுறையை நேசிக்கும் உலமாக்களோடு நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த செய்தி தெரிந்திருக்கும். ஆனால் தமிழகத்தில் சலஃபி என்ற போர்வையில் சலஃப் வழிமுறையை அதனுடைய உலமாக்களிடமிருந்து படிக்காமல் அழைப்பு பணி, மொழிபெயர்ப்பு பணி, மேலும் மார்க்க கல்வி சார்ந்த மஜ்லிஸ்கள் அமைத்து அவரவர் சரிகண்டதையெல்லாம் அஹ்லுசுன்னா சலஃப் வழிமுறை என்று பரப்பி வருகிறார்கள். மேல் குறிப்பிடப்பட்ட தவறான வழிமுறையில் அழைப்பு பணி செய்யும் மக்களின் வீடியோக்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு பகிரப்படுகிறது. தமிழ் உலகில் இருக்கும் ஜமாத்களும் வழிகேடுகளும் இயக்கங்களும் ஏராளம். இக்காலத்தில் தூய்மையான நபித்தோழர்களின் வழிமுறைக்கு மக்களை அழைப்பது, அது சம்பந்தமான கல்வியும் உண்மையான உம்மத்தின் உலமாக்களையும் முஸ்லிம் மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பது மிக சவாலான பணியாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சலஃப் வழிமுறை என்று சொல்லிக்கொண்டு உண்மையில் சஹாபாக்களின் வழிமுறையை விட்டுவிட்டு, அதாவது உலமாக்களின் வழிகாட்டுதல் என்று சலஃப் வழிமுறையை விட்டுவிட்டு பேச்சாளர்களாக உருவெடுப்பது, இயக்கங்களோடு கைகோர்ப்பது, மேல் குறிப்பிடப்பட்ட நம் இமாம்களால் விமர்சிக்கப்பட்ட அழைப்பாளர்களை மக்களிடத்தில் பரவலாக்குவது, தங்களை தாங்களே கல்வியாளர்களாக அழைப்பாளர்களாக கருதி கொள்வது போன்ற பல மோசடிகள் நடந்து வருகின்றது. அதனால் சத்தியத்தை நேசிக்கக்கூடிய, குர்ஆன் சுன்னா சஹாபாக்கள் வழிமுறையை நேசிக்கக்கூடிய, முன் சென்ற இமாம்களை நேசிக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் அழைப்பாளர்களும் பொதுமக்களும் கவனமாக நடந்து கொண்டு தங்களை நேர்வழியில் அடக்கிக் கொள்ள வேண்டும்.